ஓம் அகத்தீசாய நம. குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று சீரும் சிறப்புடன் வாழ இந்த பிரபஞ்சம் அருள் புரியட்டும். காட்பாடியிலிருந்து ALP astrologer Sri Guru Kotteeswaran. அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் ஒரு ஜாதக ஆய்வினை பற்றி பார்ப்போம். வீடு மாற்றம் எந்த திசையில் அமையும், வீடு மாற்றம் எந்த திசையில் அமையும் என்ற கேள்வி. ஒரு நாள் காலை 8 மணி அளவில் ஒருவர் ஃபோன் செய்து, ஐயா, நான் தற்சமயம் குடியிருக்கும் வீட்டில் என்னை வீடு காலி பண்ண சொல்லிவிட்டார்கள். அவர்களுக்கு வீடு தேவைப்படுவதால் 15 நாட்களுக்குள் வீடு காலி பண்ண வேண்டும் என்று கூறினார். ஆடி மாதம் பிறப்பதற்கு இன்னும் 5 நாட்களே உள்ள நிலையில் நான் உடனடியாக வீடு பார்க்க வேண்டிய நிலைமையில் உள்ளேன். நேற்று ஆஸ்பத்திரி சென்று மனைவி பரிசோதித்ததில் மனைவி தற்சமயம் கர்ப்பமாக உள்ளார் என்று கூறியிருக்கிறார்கள். நான் வீடு மாற்றுவதற்காக வெள்ளி எந்த திசையில் உள்ளது, நான் எந்த பக்கம் உள்ள திசையில் உள்ள வீட்டுக்கு மாற வேண்டும் என்று கூற வேண்டும் என்று கேட்டார். வெள்ளி கிழக்கே மறைந்து மேற்கில் இருப்பதால் மேற்கை தவிர நீங்கள் வேறு எந்த திசை ஒன்றாலும் வேறு எந்த திசையிலானாலும் நீங்கள் வீடு பார்த்தா செல்லலாம் என்று கூறினோம். ஐயா, நான் 10 மணிக்கு மேல் குறிப்பிட்டபடி 11 மணி அளவில் ஜாதகர் வந்தார். ஜாதகரின் வயது 38 வயது, 2 மாதம் 21 நாட்கள் ஆகின்றன. ஜாதகரின் ஜென்ம லக்னம் மிதுனம், வயதின் அட்சய லக்னம் துலாம், சுவாதி 2ஆம் பாதம், மிதுனத்திலிருந்து 5வது வீடு துலாம். லக்னாதிபதி சுக்கிரன் ரிஷபத்தில் அமர்ந்திருக்கிறார், 8ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். லக்ன நட்சத்திர அதிபதி 7ஆம் இடத்தில் மேஷத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கிறார். இவர் வீடு மாற்றம் என்ற கேள்விக்காக வீடு நான்காம் பாவத்தை பார்க்க வேண்டும். நான்காம் பாவம் மகரம், அதிபதி சனி ஏஎல்பிக்கு 2ஆம் இடமான விருச்சிகத்தில் அமர்ந்திருக்கிறார். லக்னாதிபதி சுக்கிரன் 8ஆம் இடத்தில் அமர்ந்து சனி பகவானை பார்ப்பதால் வீடு சார்ந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது என்பது புரிகிறது.
அடுத்து ஜென்ம லக்னத்திற்கு 5ஆம் இடம் என்பது குழந்தையை குறிக்கும். 7 என்பது மனைவி, நட்சத்திர அதிபதி 7 அமர்ந்திருப்பதால் மனைவி, 5 என்பது குழந்தை, மனைவி 7 7 குழந்தை, மனைவிக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட்டிருக்கிறது. 4ஆம் வீடான மகரம், அதில் சனி பகவான், அந்த சனி பகவானை 8ஆம் அதிபதியான லக்னாதிபதி நேராக பார்ப்பதால் வீடு சார்ந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. வீடு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்று இதில் மிகவும் எளிமையாக புரிந்து கொள்ள முடிகிறது. அடுத்து ஜாதகர் வீடு பார்த்துவிட்டு நான் தெற்கு பார்த்த வீட்டில் எனக்கு அமைந்துள்ளது, மாடி வீடு அமைந்துள்ளது என்று கூறினார். இவர் லக்னாதிபதி சுக்கிரன் என்பதால் முதல் கேள்வி சுக்கிரன் எந்த பக்கம் இருக்கிறார் என்ற ஒரு கேள்வி. இது குழந்தைக்கானது. ஜென்ம லக்னத்திலிருந்து 5ஆம் இடம் என்றது குழந்தை பற்றிய ஒரு கேள்வியாக இருக்கலாம் என்றதும் தோன்றும். இதில் இணைந்து வருகிறது. லக்னாதிபதி 4ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் இடத்தில் பார்ப்பதால் வீடு சார்ந்த பிரச்சனை ஜாதகருக்கு ஏற்பட்டிருக்கிறது என்று புரிகிறது. அவர் பார்த்து வீடு முன்தொகை கொடுத்து விட்டு வந்த வீடு தெற்கு பார்த்த வீடாக அமைந்தது என்று கூறினார். இதுவும் சரியாக அமைந்துள்ளது. ஏனென்றால் மகர லக்னம் அது தெற்கு திசையை குறிக்கும். தனுசு கிழக்கு, மகரம் தெற்கு, சனி பகவான் மேற்கு, அவர் விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கிறார். அது செவ்வாய் பகவான், அவரும் தெற்கு திசையை குறிப்பவர். ஜாதகருக்கு தெற்கு திசையிலே அமைந்திருப்பது இந்த ஜாதக முறையில் அவருடைய ஜாதக முறையிலே எளிமையாக புரிந்து கொள்ள முடிகிறது. அனைத்தையும் இணைத்து பார்க்கும்போது இந்த ஜாதகர் தனக்கான கேள்வியும் கூறிவிடுகிறார். அதற்கான பாவங்களில் சரியாக இருக்கிறதா என்று பார்த்து அதற்கான தீர்வையும் நாம் எளிதாக கூற முடிகிறது. மேலும் குரு பகவான் 5ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் உங்கள் வீட்டுக்கு அருகில் ஏதாவது கோயில் இருக்கிறதா என்று கேட்டதற்கு ஆமாம் என்று கூறினார். இந்த அட்சய லக்ன ஜோதிட முறையில் மிகவும் எளிமையாக ஜாதகர்களின் கேள்வி என்ன, அந்த கேள்விக்கான பதில் எங்குள்ளது, அதன்படி சரியாக நடக்கிறதா என்று பொருத்தி பார்க்கும்போது மிக துல்லியமாக அமைந்திருக்கிறது. குறைந்தது 2 நிமிடங்களுக்குள் ஜாதகருக்கு கேள்விக்கான விடையும் நமக்கு எளிதாக கூற முடியும். இந்த அட்சய லக்கண ஜோதிட முறையை கற்றுத்தந்த ஐயா உயர் திரு ஸ்ரீ பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்த அட்சய லக்கண ஜோதிட முறை சிறந்த முறை. இதை அனைவரும் எளிதில் 15லிருந்து 20 நாட்களுக்குள் கற்றுக்கொள்ள முடியும். ஜோதிடம் ஆர்வம் உள்ளவர்கள் அடுத்து நடக்கும் பயிற்சி வகுப்பில் சேர்ந்து கற்றுக்கொள்ளலாம். மீண்டும் ஒரு ஜாதக ஆய்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.